ஒல்லியாக இருக்கிறது குண்டாக இருக்கிறது பலவீனம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா ஒல்லியாக இருக்கிறது பலமா, குண்டாக இருக்கிறது பலமா, இல்லை இது ரெண்டுமே நமக்கு பலவீனமா அப்படிங்கிறத தான் அனுபவ ரீதியாக இன்றைக்கி நாம் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒல்லியாக இருக்கிறவங்களெல்லாம் கொத்தவரங்காய் மாதிரி இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க, குண்டாக இருக்கிறவங்கெல்லாம் பூசணிக்காய் மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு உண்மை என்ன அப்படின்னா, கொத்தவரங்காய் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் விளைந்து நம்ம மக்கள் அதிகம் பயன்படுத்தாமல் அதிகமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய காய்களை மிக முக்கியமானது கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காய் இந்த உடலுக்கு எவ்வளவு நன்மையை தரக்கூடியது அப்படிங்கிறது நம்ம நாட்டில் விளையிறதுல நம்ம மக்களுக்கே அதை பற்றி தெரியாததுனால அந்த கொத்தவரங்காயை நாம் வந்து ஒரு இன்னொருத்தரை வந்து ஒரு குறைத்து பேசுவதற்கு நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பூசணிக்காய். ஸோ குண்டாக இருக்கிறவங்க பூசணிக்காய் மாதிரி இருக்காங்க அப்படின்னா பூசணிக்காயினுடைய மகத்துவம் இன்றைக்கி நமக்கு தெரியாததுனால தான் அந்த பூசணிக்காவை பற்றியும் நாம் வந்து திட்டக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம மாறிட்டோம். ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுலேருந்து அந்த டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதுக்கும் உடல் சதைகளை வந்து அதை இருக்கக்கூடிய தன்மைக்கு வச்சுக்கிறதுக்கும் மிக முக்கியமான ஒரு காய் அப்படின்னா பூசணிக்காய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம மண்ணில் விளையக்கூடிய காய் நமக்கு பெருமை. அதை பற்றி நாம் தெரிஞ்சிக்காமல் நாம் அதை வந்து கேவலமாக நாம் பேசுகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளையே கொல்லக்கூடிய ஒரு உயிர் சிங்கம். ஆனால் அந்த சிங்கத்தை பாரு சிங்கம் மாதிரி அப்படின்னு பெருமையாக நாம் பேசிக்கிறோம். ஆனால் நன்றி உள்ளது நாய் அப்படிங்கிறத நாம் என்ன பண்ண போட நாய் அப்படின்னு திட்டுறோம். திட்டுனோன்னா நாயின்னு சொன்னோன்னா கோபம் வந்துடுது. ஆளை கொள்றிய சிங்கத்தை சொன்னால் சந்தோஷமாக இருக்குது, கௌரவமாக இருக்குது. நன்றி விசுவாசமாக இருக்கக்கூடிய நாயின்னு சொன்னோம்னா அதை வந்து கேவலமாக இருக்குது. அது மாதிரி இங்கே ஒல்லியாக இருக்கிறவங்கள கொத்தவரங்காவும் சொல்கிறதும், குண்டாக இருக்கவங்க பூசணிக்காய் இருக்க மாதிரி இருக்கிறேன்னு சொல்கிறதும் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் அறியாமையில் சொல்கிறதா தான் இருக்கணும். ஏன்னா ஒரு உதாரணம், நம்ம எந்த பதிவு இருந்தாலுமே நம்மளுடைய அனுபவத்தை தான் நம்ம பதிவாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த உணவில்லாமல் வாழலாம் அப்படிங்கிற வாழ்வியலில் இருக்கும் பொழுது நான் ஒரு 80 கிலோவில் இருந்திருப்பேன். அப்புறம் அந்த பயிற்சிக்கு ஆரம்பிக்கும் போது 74 இருந்தேன். 74லேருந்து கடைசியாக இந்த பயிற்சி போதுன்ற ஒரு நிலைக்கு வரும் பொழுது 46 கிலோவுக்கு வந்தேன். அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நான் வந்து ஒல்லியாக இருந்திருப்பேன் அப்படின்னு. எலும்பும் தோலும் மட்டும்தான் இருந்திருப்பேன். அப்போ என்னையை வந்து பேசினவங்கெல்லாம் கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. என்கிட்ட நேரடியாக பேசினதை விட என்னுடைய மனைவி என் வீட்டில் இருக்கிறவங்கள எவ்வளவு அசிங்கமாக எவ்வளோ அவமானப்படுத்தணுமோ அவ்வளவு படுத்திட்டாங்க. ஏன்னா உங்கள் கணவருக்கு உங்கள் மாப்பிள்ளைக்கு வந்து எய்ட்ஸ் வந்துடுச்சு, டிபி வந்துருச்சு, கேன்சர் வந்துருச்சு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. என்ன பேசக்கூடாதோ அத்தனையும் பேசுனாங்க. இப்போ என்னாச்சு, பழைய வாழ்வியலுக்கு நாம் திரும்பி வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்த உடனே யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்கெல்லாம் நம்மளை பார்த்தாலே பக்கத்தில் வர முடியாத அளவுக்கு போயிடுறாங்க. காரணம் என்னென்னா அந்த அளவுக்கு அவங்க பேசிட்டாங்க. நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்க பேசுனதுக்கு பதில் நம்ம பேசலை, நம்ம வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம். அதுதான் ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒல்லியாக இருக்கிறவங்கன்னா சமுதாயத்தில் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. நீங்கள் சமுதாயத்தை பார்க்காதீங்க. ஒல்லியாக நீங்கள் இருக்கிறீங்களா, ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஏற்றாற் போல் இந்த உடலில் சக்தி இருக்கா, அதுதான் நமக்கு முக்கியம். இந்த சமுதாயத்தில் யார் என்ன வேணாலும் பேசுவாங்க, அதை பற்றி கண்டுக்காதீங்க. அதே மாதிரி குண்டாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த சமுதாயத்தில் நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருக்கிறோமா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். ஒருவேளை குண்டாக இருக்கிறதுனால உடலுக்கு வந்து இந்த ஒபிசிட்டிங்கிற ஒரு பிரச்சனை வருது, இல்லை ஃபேட்டி லிவர் மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்து, இல்லை உடம்பு வெயிட் அதிகமாக இருக்கிறனால மூட்டு கை கால் வலியெல்லாம் வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடலை வந்து மாற்றிக்கிறதுக்கு நம்ம முயற்சி செஞ்சுக்கலாமே தவிர, எந்த நோயுமே இல்லை ஆனால் நான் நல்லா சாப்பிட்றேன், நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் நான் குண்டாக இருக்கிறேன் அப்படின்னு வருத்தப்படுறோம் அப்படின்னா இது நம்ம அறியாமை அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒல்லியாக இருந்தாலும் சரி குண்டாக இருந்தாலும் சரி, எந்த நோயும் இல்லாமல் நம்ம வேலையை நாமளே செஞ்சுக்கிட்டு ஆரோக்கியமாக ஆனந்தமாக நிம்மதியாக இருக்கிறோமா, அதுதான் நமக்கு முக்கியம். அதுதான் நமக்கு ஆனால் வாழ்வியல். ஆனால் இந்த சமுதாயத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமுதாயத்தில் எதை வேணாலும் பேசுவாங்க, எப்படி வேணாலும் பேசுவாங்க. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் இங்கே வாங்கி இங்கே கொண்டு போயிட்டீங்கன்னா வருத்தப்பட வேண்டியது வரும். அதனால் சமுதாயத்துக்காக நம்ம வாழக்கூடாது, நமக்கான வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். அதனால் குண்டாக இருந்தாலும் சரி ஒல்லியாக இருந்தாலும் சரி நம்ம ஆரோக்கியமாக பலமாக இருக்கிறது மட்டும்தான் நமக்கு முக்கியம். ஒரு உதாரணத்துக்கு குண்டாக இருக்கிறவர் ரொம்ப வருத்தப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜப்பான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மல்யுத்த வீரர்கள்லாம் இருப்பாங்க, சுமோ வீரர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா. அவங்கெல்லாம் பாருங்கள், ஒல்லியாக இழைச்சிக்கிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு பலவீனம். அவங்க எவ்வளவுக்கு வந்து உடல் பருமனை அதிகமாக ஆக்கி குண்டாக்கிட்டு இருக்காங்களோ அதுதான் அவங்களுக்கு ஒரு பலம் நினச்சி அதிகமாக குண்டாகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களாம் தான் குண்டாக இருக்கிறேன்னு நினச்சிருந்தாங்கன்னா உண்மையாலுமே சுமோ வீரராகவே அவங்களாம் இருந்திருக்க மாட்டாங்க. அதனால் அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒல்லியாக இருக்கிறோம் அப்படின்னா குண்டா பலம் நம்மளை விட வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க செய்ய முடியாத வேலையை கூட நாம் செஞ்சிருவோம். அப்படிங்கிறப்ப நாம் பலமாக இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம், ஆனந்தமாக இருக்கிறோம். அதைத்தான் நம்ம பார்க்கணுமே தவிர மற்றவங்களோட ஒப்பிட்டு மற்றவங்க சொல்கிற விஷயத்தை கம்பேர் பண்ணி நாம் நம்ம பலவீனமாகிவிடக்கூடாது. இந்த சமுதாயத்தை பார்த்து வாழாதீங்க. இந்த சமுதாயத்தில் நமக்கு நல்ல விடயங்கள் இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு வாழ பழகுங்கள். ஆனால் நம்மளை இழித்தும் பழித்தும் பேசக்கூடிய வாழ்வியலாக இந்த சமுதாயம் நமக்கு தருமேயானால் அவற்றை கண்டு கொள்ளாதீர்கள். நமக்கான வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம தலையெழுத்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நம்ம தலையெழுத்தை எழுதக்கூடியது நாம தான் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாம் எப்படி வாழணுங்கிறத நாம தான் தீர்மானிக்கணும். அதனால் ஒல்லியாக இருக்கிறது பலவீனம் கிடையாது, குண்டாக இருக்கிறதும் பலவீனம் கிடையாது. ஆரோக்கியமாக ஆனந்தமாக நிம்மதியாக வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். அதனால் என்னுடைய அனுபவம், நானும் நல்லா ஹெல்த்தியாக நல்ல உடம்போடு தான் இருந்தேன். 80 கிலோவில் இருந்தேன், 46 வந்தேன், அவ்வளோ ஒல்லியானேன். அதுக்கப்புறம் பழையபடி இப்போ மீண்டு பழைய உடலுக்கு வந்துட்டுருக்கிறேன். அப்போ எவ்வளவு அவமானங்களையும் அசிங்கங்களையும் நானும் கேட்டு வந்திருப்பேன். இது எல்லாத்தையும் காதில் வாங்காதீங்க. நமக்கான வாழ்க்கையை வாழுங்க, அதுதான் நமக்கு பலம். நமக்கான வாழ்க்கையை வாழலை அப்படின்னா அதுதான் நமக்கு பலவீனம்.